வணக்கம். அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொல்லுவாங்க. முக்கியமான காரணம் என்னென்னா, சில நேரத்தில் நம்ம வந்து தராதரம் இல்லாமல் ஒரு விமர்சனம் வைப்பதும், ஒரு தனிநபர் விமர்சனம் வைப்பதும் நடவடிக்கைகளை பொறுத்து அதை சாக்கடைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த அரசியல்லையும் ஒழுக்கமானவர்கள் இருக்கிறாங்க, நாகரிகமானவர்கள் இருக்கிறாங்க. புரட்சி தலைவி அம்மா அப்படிங்கிற இவங்க எங்களுக்கெல்லாம் கடவுள். எங்களை மாதிரி ஒரு சாதாரண ஆட்களுக்கு கூட ஒரு அடையாளமும் வாழ்க்கையும் கொடுத்த கடவுள். ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்லை, கோடிக்கணக்கான பேருக்கு. சீமான், நாங்கள்லாம் ஆமக்கறி சாப்பிட்டோன்னு சொல்லி கதை விட்டு கோடிகளை சம்பாதிக்கிறது இல்லை. மைக் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு கற்பனையில் அடித்து விட்டு இந்த துப்பாக்கியில் சுட்டேன் அந்த துப்பாக்கியில் சுட்டேன்னு சொல்லி பார்க்காதவங்கள நான் பார்த்ததா சொல்லி கதை வளர்த்து பல பேரோட வயிற்றுல அடித்து கோடிகளை புரளல. நாங்கள் ஒழுக்கம்னா என்ன, அரசியல்னா என்ன, அதில் எவ்வாறு களம் காண வேண்டும், கொள்கையின் அடிப்படையில் எவ்வாறு களம் காண வேண்டும் சொல்லி புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா edapadiyar சொல்லி நாங்கள் தினம் தினம் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரோம். பேசுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது சீமான். சீமான் உன் முதல் வார்த்தையில் இருக்கிற நெடில் சீயை வேற ஒரு நெடிலாக மாற்றினா என்ன அர்த்தம் வரும் அப்படிங்கிற வரைக்கும் கூட என்னால் தரம் தாழ்ந்து பேச முடியும். ஒழுக்கமாக மரியாதையாக பேசு. உனக்கு மட்டும்தான் வாயிருக்குன்னு நினச்சிக்காத. புரட்சி தலைவி அம்மாங்கிறது கடவுளுக்கு நிகரான ஒருத்தங்க. இங்கே பொன்முளச்சிம்மல் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்கிற இயக்கம், இராணுவ கட்டுப்பாடு கொண்ட இயக்கம்னு பேர் வாங்கின இயக்கம். நாளைக்கு தலைமையிலேருந்து ஒரு உத்தரவு வந்ததுன்னா நீ என்ன கதியாவன்னு உனக்கே தெரியாது. வந்தியா, நாலு பேர் அட்டையை போட்டு காசு பிடிங்கி சம்பாரிச்சியா, வாயை வாடகை விட்டு சம்பாரிச்சியா, இந்த பெண்கள் வாழ்க்கையில் விளையாடுற இல்லை அந்த மாதிரி விளையாண்டியா போனியான்ட்டு அதோடு மட்டும் நிறுத்திக்க. சீண்டி பார்க்குற வேலையெல்லாம் வச்சுக்காது, நல்லதுக்கு இல்லை. நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.